கௌதம் முன்னிலையில இப்படி ஒரு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது ஏற்கனவே நம்ம ரேவதிய வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துனவங்க, அதாவது தன்னோட அம்மாவ ஏமாத்துனவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்க க கையில கையால வந்து பார்த்தீங்கன்னா தாலிய கட்ட வைக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமானவரு அப்படி இப்படின்ற மாரி வந்து தெரிஞ்சப்போ, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா விடக்கூடாது. அதாவது என்ன நடந்தாலும் சரி அந்த ஆள வந்து போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாரி வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இப்படி நடக்கும் அப்படின்னு இவங்க யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடியதா ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை கொன்னுடுவாரு அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே நினைச்சோம். ஆனா இங்க நடந்ததே வேற அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு எஸ்எஸ்கே ரேவதி ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அதாவது தன்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. இந்த ஒரு விஷயத்த உண்மையிலேயே யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரான விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒத்துழைச்சது தான் வேற லெவல் மாசான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எஸ்எஸ்கே மேல எந்த அளவுக்கு கோவமா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரியும். அதுவும் தன்னோட அப்பா எஸ்எஸ்கே தான் அப்படின்றது தெரிய வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த உயிரே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கௌதம் சொல்லியிருப்பாரு. ஆனா கடைசியில எப்படி இப்படி மாறினாரு அப்படின்றத தான் பார்க்க போறோம். அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு பயங்கரமான கோபம். அதே மாதிரி தாக்ஷாயினி இதுல என்ட்ரி கொடுத்து இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவை கொல்ல முயற்சிக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு நேரத்துல எஸ்எஸ்கேவை காப்பாத்துறது நம்ம கௌதமா மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா எஸ்எஸ்கே நம்ம ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டிட்டாங்க. அதை நம்ம இலக்கியா வீடியோவும் எடுத்துட்டாங்க. அதனால எஸ்எஸ்கேவால இனிமே எப்பவுமே தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி தாக்ஷாயினிக்கே உண்மை தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தாக்ஷாயினி தன்னோட புருஷன் கூட பார்க்காம இப்போ கொல்றதுக்கு அவ்வளோ பெரிய ஆஹ் வேலையை வந்து செஞ்சாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் தான் காப்பாத்தி இப்போ ஆஹ் வேற வழியே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கல்யாணத்தை வந்து பாத்தீங்கன்னா நடத்துறாங்க. அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே என்னதான் நினைச்சாலுமே தாக்ஷாயினி கிட்ட போய் சேர முடியாது. ஏன்னா தாக்ஷாயினிக்கு அவ்வளோ கோபம், இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு இப்ப கூட என் அம்மா சொல்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் நான் அமைதியா இருக்கேன், இல்ல அப்படின்னா கண்டிப்பா உங்களெல்லாம் பார்த்த உடனே வெட்டி போட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அப்படியே எஸ்எஸ்கே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தாக்ஷாயினி கிட்டயும் போக முடியாது, தாக்ஷாயினி சொத்து அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி இப்படின்னு இந்த எஸ்எஸ்கேவால எதுவுமே அனுபவிக்க முடியாது. ஏன்னா அங்க போனா வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது ஆஹ் தனக்கு மரணம் தான், வேற எதுவுமே மிஞ்ச போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி.
அந்த தாக்ஷாயணியோட கோவம் இது எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறமா, இங்க அ நம்ம கௌதம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி, இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுசா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையில இவங்க மட்டும் தான், வேற யாருமே கிடையாது. இந்த தாக்ஷாயணிய முதற்கொண்டு எதுவுமே கிடையாது. ஏன் பணம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் இல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே மனசு மாற போறாங்க. உண்மையிலேயே நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கேவோட மனசெல்லாம் மாத்தி தன்னோட அம்மா, அப்பா அப்படின்ற மாரி வந்து சொல்லி குடும்பமா நம்ம கௌதம் வாழ்ந்தாரு அப்படின்னா, உண்மையிலேயே அடுத்தடுத்து எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.